ரொம்ப ஃபேமஸான ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு காளி வேஷம் இது. சாம்பல் நிறத்தில் சுடுகாட்டு காளி வேஷம் போட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேய் பிடிச்ச ஒரு பொண்ணுக்கு சுடுகாட்டு காளி வேஷம் போட்டு பேய் ஓட்டுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம சேனல்லேயே அதிக வியூஸ் போனது இந்த வீடியோ தான். இந்த வீடியோவில் இருக்கிறவரும் இவரும் ஒரே ஆள் கிடையாது. ஆனால் பார்க்கறதுக்கு ரெண்டு வேஷமும் ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை அந்த சரௌண்டிங்கை சேர்ந்தவங்க தான். ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க தான், ஒரே குழுவில் தான் இருக்கிறதா சொன்னாங்க. இந்த வீடியோவில் பாருங்க, இவரோட கையில் வந்து சீல பிள்ளைய வச்சிருக்கிறாரு. இந்த சீல பிள்ளைங்கிறது வந்து இசக்கியம்மன், பேச்சியம்மன் இந்த ரெண்டு சாமிக்கு ஆடுறவங்க மட்டும் தான் அந்த சீல பிள்ளைய வச்சிருப்பாங்க. ஆனால் காளி வேஷம் போட்டுட்டு காளிக்கு ஆடுறவங்க யாருமே இது வரைக்கும் நான் கையில் வச்சு பார்த்ததே கிடையாது. இவங்க தசரா குழுலையும் சுடுகாட்டில் போயிட்டு பூஜை பண்ணிட்டு வர ஒரு பழக்கம் இருக்குது. அந்த மாதிரி போகும்போது பேச்சியம்மனை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி போகும்போது எனக்கு நீ உருவமாக கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால பேச்சியம்மனுக்கு இந்த சீல பிள்ளைய வச்சு கூட்டிகிட்டு போனதா சொல்கிறாங்க. ஆனால் காளி வேஷம் போட்டுட்டு இவங்க எல்லா இடத்துலையுமே இந்த சீல பிள்ளைய வச்சுட்டு ஆடுறது வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஒருவேளை இவருக்குள்ள பேச்சியம்மனும் இறங்குறாங்களா, இல்லை குலதெய்வம் வழியில் ஏதாவது இசக்கியம்மன் அந்த மாதிரி எதுவும் சாமிக்கும் ஆடுறாரா அப்படிங்கிறதும் தெரியல. உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாக்களோட வீடியோவை மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணுங்கள்.